திங்கட்கிழமை நடைபெற்ற சம்பவம். இன்றைக்கு தான் ஹூதிகள் இந்த சம்பவத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவாளிகளை இன்றைக்கு ஹூதிகள் கைது செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். திங்கட்கிழமை நடைபெற்ற ஒரு ரைடுல ஹூதிகளை கண்காணிப்பதற்காக அங்கிருக்கக்கூடிய ஐநாவினுடைய அதிகாரிகளைப் போல உதவி செய்வதற்காக வந்தவர்களைப் போல செயல்பட்டு வந்த பதினொன்று தொடக்கம் பதினெட்டு பேரை ஹூதிகள் கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவு பிரிவினுடைய உளவாளிகள் என்றும், உளவாளிகளையே உளவு பார்த்து வேவு பார்த்து தட்டி தூக்கி இருக்கிறோம் என்றும் இன்றைக்கு ஹூதிகள் சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் சர்வதேச மட்டத்தில் அவங்களுக்கு பாரிய பின்னடைவு. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் பாரிய பின்னடைவுகளாக இது மாறிக்கொண்டு வருகிறது. ஏன்னா அவங்களால சகிக்க முடியல. உளவு பிரிவையே உளவு பார்த்து தூக்குகிற வேலையை தற்போது ஹூதிகள் செய்து வருகிறார்கள் என்கிற நிலையில் தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே என்கிற கேள்விகள் மிக முக்கியமானவையாக இருக்கிறது. எனக்கு பின்னால் காட்சி தரக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் நீங்க பாக்குறீங்க. ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற தாக்குதலுடைய ஒரு காட்சியை தான் இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பல இடங்கள் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய நார்த் இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, தாராளமாக பற்றி எரிகிறது என்கிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோக்களை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளில் மிக முக்கியமான ஒரு காட்சியை நீங்க பார்க்கறீங்க. அந்த ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலில் பற்றி எரியக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதிகளை அணைப்பதற்கான முயற்சிகளை இஸ்ரேலிய விமானங்கள் செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தீ அணைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, அணைக்க முடியாமல் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அப்பர் கலீலில் இருக்கக்கூடிய ஷபேட் என்கிற நகரத்தினுடைய பகுதிகளில் இன்றைக்கு பாரிய ராக்கெட் தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். யஹியாம் அதே போன்று கில்லில் உள்ளிட்ட நகரங்கள் மீது இன்றைக்கு கடுமையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. இந்த நகரங்கள் மீது இதற்கு முன்பதாக ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தவே இல்லை. யஹியாம் கில்லில் பகுதிகள் மீது எந்த விதமான ராக்கெட் தாக்குதல்களும் நடத்தப்படாத காரணத்தினால அங்கிருந்து யாருமே வெளியேற்றப்படாமல் இருந்தார்கள். இன்றைக்கு அங்கிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த பக்கம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால காசா மக்களுக்கு பாரிய அநியாயங்கள் இழைக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் உள்நாட்டுக்குள்ளே அகதிகளாக்கப்பட்டு வருகிற நேரத்தில் தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலியர்கள் அகதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினமும் யஹியாம் கில்லில் உள்ளிட்ட நகரங்களில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் டெல் அவிவ் நோக்கி வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நகரங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நகரங்கள் மீதான எந்த விதமான ராக்கெட் தாக்குதல்களையும் தடுக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். எங்க கிட்ட அயன்டோம் இருக்கிறது, மற்ற மற்ற தடுப்பு கருவிகள் இருக்கிறது, நாங்களாம் துல்லியமா தாக்கிடுவோம் பாருங்க, துல்லியமா தடுத்து நிறுத்திடுவோம் பாருங்க என்றெல்லாம் சொன்னாங்க. ஆனால் தற்போது மிக துல்லியமாக ஈரானுடைய சேட்டலைட் உதவியோடு மிக தெளிவான தாக்குதல்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகளை பார்க்க முடியும். நேற்று மாத்திரம் ஒரே நேரத்தில் இருநூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் நடத்தியிருக்கிற அதே நேரம் இன்றைக்கு பல புதிய நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு வார் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, யுத்தம் ஆரம்பித்ததுல இருந்து இதுவரைக்கும் இப்படி ஒரு தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தவே இல்லை. அந்த சில வீடியோக்கள் வந்து பின்னால் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு உண்டான தாக்குதலை நடத்துறாங்கன்னு. ஏன்னா இப்ப கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய தளபதி என்பவர் மிக முக்கியமானவர். அதுக்கு தான் இவ்வளவு பதிலடி அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. லெபனான்ல இருந்து ஏவப்பட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற இன்னொரு செய்தியையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பதினைந்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய தளங்கள்ல இன்றைக்கு துப்பாக்கி சூடும் நடைபெற்றிருக்கிறது. ஏவுகணை தாக்குதலை நடத்துறாங்க. நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் ஏவப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், மொசாதினுடைய அதிகாரி என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க ஹிஸ்புல்லாவோட மோத போகாதீங்க, ஒரே நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவுகிற பலம் அவர்களுக்கு இருக்கிறது என்று. இன்றைய தினம் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவி இருக்கிற அதே நேரத்தில் பதினைந்து தளங்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொல்லி இருக்கிறாரு, நாங்கள் இஸ்ரேலுடைய பல நகரங்களை எங்கள் கண்காணிப்பில் கீழ் கொண்டு வந்திருக்கிறோம், எனவே அங்கு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறோம், அது எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை உண்மைப்படுத்தும் விதமாக பதினைந்துக்கு மேற்பட்ட தளங்கள்ல நேரடியாகவே துப்பாக்கி சூடு நடத்துகிற அளவுக்கு அவர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் ஆறு இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லாக்கள் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் புதிதாக ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய போராளிகள், ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் நடத்தக்கூடியவர்கள் ஆறு படை முகாம்கள் மற்றும் ராணுவ தளங்களை குறிவைத்து ராக்கெட் தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகள் சற்று முன்னால் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் மூன்று இஸ்ரேலிய தளங்கள் மீது வெடிக்க வைக்கக்கூடிய ட்ரோன் தாக்குதல்களுடைய படைப்பிரிவு ஒன்று, பெரிய ட்ரோன் அட்டாக் ஒன்றையே நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்றும் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எல்லாத்துக்கும் அவங்க வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை இதெல்லாம் எங்க நடந்துச்சுன்னு தேட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. இஸ்ரேலிய ஊடகங்களே பத்தி எரிகிற காட்சிகளை இன்றைக்கு தாறுமாறாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஊடகங்களிலேயே போய் இதெல்லாம் பார்க்க முடியும். இன்றைக்கு எங்கெல்லாம் பற்றி எரிகிறது என்கிற காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பல நகரங்கள், நான் சொன்ன மாதிரி புதிதான பல நகரங்கள் மீதும் தாக்குதல் நடத்துகிறார்கள்.